ரெம்டெசீவர் போதிய இருப்பு இல்லாததால் டோக்கன் மட்டுமே வழங்கப்படுவதால் நோயாளியின் உறவினர்கள் அதிர்ச்சி. தமிழகம் முழுவதும் கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாம் அலையின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் ஊரடங்கை நாளை முதல் 24ஆம் தேதி வரை அறிவித்துள்ளது. கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரெம்டெசீவர் மருந்து கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகாரை தொடர்ந்து சில மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டனர். தமிழக அரசு நேரடியாக trichy, திருநெல்வேலி, madurai, salem, covai உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் முதல் விற்பனையை துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக covai அவினாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ரெம்டெசீவர் மருந்தை வாங்கிச் சென்றனர். ஒரு டோஸ் மருந்து 1568 ரூபாய்க்கும் 6 டோஸ் விலை 9704 ரூபாய் என தினமும் 500 வரை விற்கப்படும் என அரசு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனை முதல்வர் தெரிவித்தார். இந்நிலையில் ரெம்டெசீவர் மருந்தை வாங்க காலை 7 மணி முதலே பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வரிசையில் காத்திருந்தனர். 500 ரெம்டெசீவர் மருந்து மட்டுமே உள்ளதாகவும் வரிசையில் காத்திருந்த 66 பேருக்கு மறுநாள் காலை வந்து மருந்துகளை வாங்கிச் செல்லுமாறும் டோக்கனை வழங்கியுள்ளனர். ஊட்டி, thirupur மற்றும் அருகே இருக்கும் மாவட்டங்களில் இருந்து ரெம்டெசீவர் மருந்தை வாங்க ஏராளமானவர்கள் வந்து காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகாமல் தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் புதிதாக மருந்து வாங்க வருபவர்களுக்கு டோக்கன் வழங்குவதோடு விடுமுறை இல்லாமல் தினமும் கிடைக்கும் வகையில் சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இம்மருந்தை வாங்க வரும் நபர்கள் நோயாளியின் RT-PCR பரிசோதனை, CT scan பரிசோதனை, ஆதார் அடையாள அட்டை மற்றும் வாங்க வருவோரின் ஆதார் அடையாள அட்டை அசல் மற்றும் நகல், மருத்துவர் பரிந்துரையின் அசல் போன்றவற்றை கட்டாயம் கொண்டு வர வேண்டும்.
தாத்தா தாத்தா களவெட்டி.